வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை தலைப்பு மிக உயர்ந்த ஈகை. அதாவது ஈகை என்பதே உயர்ந்தது. அதுதான் இப்பொழுது மனிதனுடைய பிறப்பின் நோக்கத்தை அடைவதற்கு நமக்கு உதவுவது ஈகை என்பதுதான் என்பதை நம் பல்வேறு சிந்தனைகளிலே புரிந்து வைத்துக் கொண்டு இருக்கிறோம். ஆக அப்படிப்பட்ட ஈகையிலே மிக உயர்ந்தது என்று இன்றைய சிந்தனை இருக்கிறது. நேற்றைய சிந்தனையிலே நாம் எது நல்ல செயல் என்று பார்க்கும் பொழுது ஒரு இரண்டு செயல்களை நாம் சொன்னோம், சிந்தித்தோம். எப்படி என்று பார்த்தால், அதாவது இயற்கை துன்பம் என்பது போக்கப்பட வேண்டும் என்பது ஒன்று. இரண்டாவதாக செயற்கை துன்பம் ஏற்படாமல் அவர்களை காத்துக்கொள்ளக்கூடிய அறிவு தானம் என்று இரண்டை கூறினோம். அதில் அந்த இரண்டாவதாக இருக்கக்கூடிய அந்த அறிவு தானம் என்பதுதான் மிக உயர்ந்த ஈகை என்று இன்றைய சிந்தனை இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அறிவை கொடுப்பது, பொருளை கொடுக்கும் பொழுது என்ன ஆகிறது என்று சொன்னால், அந்த பொருளின் அந்த பொருள் அந்த தேவையை நிறைவு செய்த பிறகு மீண்டும் அந்த தேவை ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். அந்த இயற்கை துன்பம் என்பது வாழ்நாள் முழுவதும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றுதான். இப்பொழுது அது செயற்கை துன்பமாக மாறாமல் மாற்றாமல் இருந்து கொண்டால் இந்த இயற்கை துன்பத்தை அவரவர்களே நிலையாக வாழ்நாள் முழுவதும் போக்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தன்னிடம் எல்லா பொருள் வளங்களும் இருக்கிறது என்ற ஒரு நிறைவும் திருப்தியும் அங்கு வந்துவிடும்.
இப்பொழுது கூட நாம் வாழ்வின் நோக்கம் என்று ஒன்றை தெரிந்து கொண்டு அதன் பிறகுதான் வாழ்க்கை தத்துவத்துக்கு வருகிறோம். வாழ்வின் நோக்கம் என்பதை பொதுவாக நாம் எல்லாம் இறை உணர்வு பெறுதல், இறைநிலை அடைதல் இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது கூட அதை எப்படி வைத்துக் கொள்ளலாம் என்று நமக்கு தோன்றுகிறது என்று சொன்னால், வாழ்வின் நோக்கம் என்ன என்றால் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், நிறைவாக வாழ வேண்டும், ஆனந்தமாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும், அன்பாக வாழ வேண்டும். இப்படி எடுத்துக்கொள்ளலாமே. எந்தெந்த உணர்வுகளெல்லாம் நம்மிடம் இயல்பாக இருப்பாக காலத்தால் அழிக்க முடியாத அளவுக்கு ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகவும் இருக்கிறதோ அதையெல்லாம் அனுபவம் செய்வது என்பதுதான் வாழ்வின் நோக்கம் என்று எடுத்துக்கொண்டால் என்ன? இதை இந்த உணர்வுகளை எல்லாம் பெற்று வாழ்வதற்கு என்ன வேண்டும் என்பதற்கான தத்துவம் இந்த வாழ்க்கை தத்துவம். இந்த வாழ்க்கை தத்துவம் என்பது புரிந்துவிட்டால் இந்த உணர்வுகளை எல்லாம் வாழ்வதற்கான ஒரு எளிமையான வழி ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரிந்துவிடும். அப்ப இந்த நிலையில் வாழ்வதுதான் வாழ்வின் நோக்கம் என்று எடுத்துக்கொண்டால் அது இயல்பாக இறை உணர்வு என்பதற்கு கொண்டு போய் விட்டுவிடும். அது மட்டுமல்ல, இதுதான் நோக்கம் என்று சொல்லும் பொழுது அங்கு நாம் இதையெல்லாம் தற்காலிகமாக தேடி கர்மவினையை கூட்டிக் கொள்ளக்கூடியது நின்றுவிடும். கர்மவினை கழிக்கக்கூடிய செயல்களும் அங்கு நடந்து கொண்டிருக்கும். அப்ப அந்த இடத்தில் இறை உணர்வு என்பது தானாக வந்துவிடும். ஆக இப்போ வாழ்வின் நோக்கம் என்பதே மகிழ்ச்சியாக வாழ்வது. இப்போ இன்னைக்கு உலகத்தில் துன்பம் என்று சொல்லுகிறோமே, அந்த துன்பம் என்பதே என்ன என்று கேட்டால் இந்த நிலையானவற்றையெல்லாம் தேடிக்கொண்டிருப்பதுதான் துன்பம். இப்ப துன்பம் போக்குவதுதான் ஈகை என்று சொல்லிவிட்டோம், ஈகை என்று சொல்லிவிட்டோம். இப்போ இவர்கள் தேடிக்கொண்டிருப்பதையெல்லாம் கொடுப்பது ஈகையா? நீங்கள் தேடிக்கொண்டிருப்பதெல்லாம் நிலையாக உங்களிடமே இருக்கிறது, உங்களிடம் வைத்துக்கொண்டே நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்ற அறிவை கொடுப்பது ஈகையா என்று கேட்டால் உயர்ந்த ஈகை அந்த அறிவை கொடுப்பதாகத்தான் அமையும். அப்ப இதைத்தான் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் பசித்தவனுக்கு மீன் கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக்கொடு என்று சொன்னார். அது கூட ஒரு ஒரு குறுகிய அளவில் அதை பார்க்கிறோம், மீன் பிடிக்க கற்றுக்கொடு. அதை விட இப்பொழுது maharishi அவர்கள் எப்படி சொல்லுகிறார்கள், உலகத்தில் பொருள் வறுமை என்பதே இல்லை, அறிவு வறுமை என்பதுதான் இருக்கிறது என்று அழகாக சொல்லிவிட்டார். அப்ப அவர் என்ன சொல்ல வர்றார், maharishi அவர்கள் இந்த இடத்தில் என்ன சொல்ல வருகிறார் என்று பார்த்தால், அறிவு வறுமைதான் இருக்கிறது என்று சொன்னால் அறிவு வறுமையை போக்குவதுதான் ஈகை என்று சொல்லிவிட்டார். இப்ப கூட நாம் இன்னைக்கு சிந்தனை தலைப்பில் என்ன மிக உயர்ந்த ஈகைன்னு சொல்றோம். மிக உயர்ந்த ஈகைன்னா சாதாரண ஈகைன்னு ஒண்ணு இருக்கு, உயர்ந்த ஈகைன்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டா நம்ம பிரிக்கிறோம். சாதாரண ஈகை என்ன? இயற்கை துன்பத்தை போக்குவது சாதாரணமான ஈகை என்று வைத்துக் கொள்வோம். அந்த இயற்கை துன்பத்தை செயற்கை துன்பமாக மாற்றாமல் நிறுத்தி அவருக்குள் இருக்கக்கூடிய அத்தனை உணர்வுகளையும் அனுபவம் செய்யக்கூடியதை அவர்களிடமே இருக்கிறது என்பதை சொல்லி உணர்த்துவது உயர்ந்த ஈகை என்று சொல்கிறோம். இதன் அறிவு ஈகை. அந்த இரண்டும் சொல்லுகிறோம். ஆனால் maharishi அவர்கள் என்ன சொல்லிவிட்டார்? உலகத்தில் பொருள் வறுமை என்பதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டா என்ன அர்த்தம்? அந்த முதல் ஈகை கூட இன்று அவ்வளவு அதிகமாக சமுதாயத்தில் தேவைப்படவில்லை என்று சொல்லிவிட்டார். அப்ப அறிவு ஈகைதான் இன்று அதிகமாக தேவை. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அறிவு ஈகை மட்டும்தான் இன்று தேவையாக இருக்கிறது. ஒரு ஐந்து சதவீதத்தை நாம் எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னால், இந்த பொருள் ஈகை என்று எப்படி, அதாவது தனது இயற்கை துன்பத்தை போக்கிக் கொள்வதற்கே தான் பொருள் ஈட்ட முடியாத உடலால் மனதால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது சமுதாயத்தால் கைவிடப்பட்ட இளைஞர்கள், முதியோர்கள், அப்படிதான் சொல்லணும். அந்த வயதினரைத்தான் சொல்லணும். இளைஞர்கள் என்றால் அவர்கள் உடலாலும் அறிவாலும் பொருள் ஈட்டக்கூடிய அளவுக்கு இன்னும் வளர்ச்சி பெறாத அந்த வயதினர்கள், சிறு வயதினர்கள்.
இன்னொன்று உடலாலும் அறிவாலும் பொருள் ஈட்டக்கூடிய நிலையிலிருந்து வயதாகி அந்த வயோதிகத்தின் காரணமாக அவர்களால் ஈட்ட முடியாத நிலையில் இருக்கக்கூடிய வயோதிகர்கள். இந்த இரண்டுக்கும் நடுவில் இருக்கிறவங்கள உடலாலோ மனதாலோ அவர்கள் பொருளீட்ட முடியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த மூன்று கேட்டகரியை தவிர வேறு யாருக்கும் எந்த வகையிலும் நீங்கள் இயற்கை துன்பம் என்பதை போக்கக்கூடிய பொருளை கொடுத்தால் கூட அது ஈகையாகாது. இந்த இடம்தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் நாம் செய்யக்கூடிய சமுதாயத்தில் செய்யக்கூடிய ஈகை அன்னதானம், பசிப்பிணி போக்குதல் இப்படியெல்லாம் சொல்றாங்க. அதில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாம் சொல்லக்கூடிய இந்த அந்த இயற்கை துன்பத்தை போக்குவதற்கான பொருளை பெறுவதற்கான தகுதி இல்லாதவர்களுக்குத்தான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அங்கு அறிவை கொடுத்து விட்டால் அவரவர் நிறைவாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருப்பார். அப்ப இந்த மிக உயர்ந்த ஈகை என்று சொல்லும் பொழுது அங்கு அறிவை கொடுப்பது, அதை கொடுப்பதற்கு எப்படி கொடுப்பது என்று ஒரு பெரிய குழப்பம் இருக்கும் இந்த சமுதாயத்தில். அறிவு வறுமைதான் இருக்கிறது, அறிவு வறுமையை போக்குவது என்று சொன்ன உடனே அறிவு வறுமையை போக்கும் ஈகை செய்கிறேன் என்று ஒவ்வொருவரும் அவர்களுக்கு தெரிந்ததையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் சமுதாய நலம் என்ற அடிப்படையில் சொற்பொழிவு ஆற்றுபவர்கள் என்று நிறைய பேர் இன்று சொற்பொழிவெல்லாம் ஆற்றுகிறார்கள். அந்த சொற்பொழிவுகள்லாம் பார்த்தால் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய வருகிறது. ஆனால் அது அறிவு வறுமை போக்குகிறதா, போக்குகிற மாதிரி தெரிகிறதா என்றால் தெளிவாக இல்லை. அப்ப அதற்கு உதவுவது எது என்று சொன்னால், maharishi அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை தத்துவம் என்பது இருக்கிறதே, இந்த ஒன்றை அப்படியே அடிப்படையாக கொண்டு தெளிவாக நமக்கு இந்த அறிவு வறுமையை போக்குவது என்று எடுத்துக்கொண்டால் அது நூறு சதவீதம் கண்டிப்பாக அது அறிவு வறுமை போக்குவதாக அமைகிறது. அதிலும் இதில் இருக்கக்கூடிய இரண்டு இடங்கள், இந்த வாழ்க்கை தத்துவத்தில் இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு பகுதிகள், அந்த இரண்டு பகுதிகள் ஆழமாக கொடுக்கப்பட்டால் போதும். ஆனால் அதை கொடுப்பதற்கு இந்த இரண்டையும் ஆழமாக நாம் உணர்ந்திருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதை கொடுக்க முடியாது. அது என்ன என்று சொன்னால், இந்த vethathiri maharishi யின் வாழ்க்கை தத்துவத்திலே தேவைகள் மூன்று, அறநெறிகள் மூன்று.
இந்த ஆறு மட்டும் இருந்தால் போதும், தெளிவாக இருந்தால் போதும், இதை உணர்த்தி விட்டால் போதும். தேவைகள் மூன்றை உணர்த்தி விட்டால் அங்கு தேவைக்கு மேல் பொருள் இருக்கிறது என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்வார்கள். அது எப்பொழுது உணர்ந்து கொள்கிறார்களோ அப்பொழுது துன்பம் கொடுத்து ஒரு பொருளை தேட வேண்டும் என்ற ஒரு வேட்கை நின்றுவிடும். அந்த இடத்தில் ஒழுக்கம் வந்துவிடும், ஒழுக்கம் வந்துவிடும். அடுத்து என்னாகும்? தேவைக்கு மேல் பொருள் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் ஈகை என்பது தானாக வந்துவிடும், வந்துவிடும். இடையில் கர்மயோகம் என்ற கடமை. இதைவிட வேறு என்ன வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது? ஆக இந்த இடத்தை நாம் உணர்த்தி விட்டால் அங்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நிறைவான வாழ்க்கையும் ஆரோக்கியமான வாழ்க்கை எல்லாமே தானாக வந்துவிடும். தானாக வந்துவிடும், தானாக வந்துவிடும் இல்லை, தானாக இருப்பதை உணர முடியும். எதுவுமே வந்து விடுவது அல்லவே, ஏற்கனவே அது வந்து விட்டது. அப்ப அதை உணர்ந்து கொள்ள முடியும். அப்ப இதற்கு ஒரு இந்த நிலையை உணர்த்துவதற்கு, இன்னும் தெளிவாக உணர்த்துவதற்கு, இன்னும் அதை நாம் அதாவது உடலின் அதாவது உடல், மனம், உயிர் என்ற அடிப்படையில் இந்த மூன்றினுடைய தேவைகள் என்ன என்ன என்று அதை உணர்த்தக்கூடிய அளவுக்கு நாம் வந்துவிட்டோம் என்று சொன்னால் அந்த அறிவு ஈகை என்பது மிகவும் உயர்ந்த ஈகையாக மாறிவிடும். இதற்கு உதவுவது இந்த உலகப் பொருள்கள் உடலை சார்ந்தது, உறவுகள் மனதை சார்ந்தது, அந்த பாலுறவு என்பது உயிரை சார்ந்தது என்று இந்த உடலின் தேவை, மனதின் தேவை, உயிரின் தேவை என்பவற்றையெல்லாம் இன்னும் ஆழமாக உணர்த்தக்கூடிய அளவுக்கு இந்த வாழ்க்கை தத்துவம் விரிந்து செல்கிறது. அப்ப அந்த அடிப்படையிலே நமது tamil anandha yogam இப்பொழுது இந்த அறிவு வறுமையை போக்குவது என்ற ஒரே ஒரு அந்த தொண்டு ஈகை இதைத்தான் குறிக்கோளாக எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே மிக உயர்ந்த ஈகை என்று சொல்லக்கூடிய அறிவு ஈகை என்பதில் நீங்களும் தமிழ் ஆனந்த யோகத்தோடு இணைந்து பயணித்துக் கொண்டு வாங்க வாருங்கள். அனைவரையும் இந்த தொண்டிலே இணைத்து விடுங்கள். இந்த தொண்டு உயர்ந்த தொண்டாகவும் நூறு சதவீதம் உண்மையான ஈகையாகவும் இருந்து நமக்கும் நமது சந்ததியருக்கும் பயனளிக்கும் என்ற ஒரு உறுதியான நம்பிக்கையோடு இந்த பணியை தொடர்வோம். வாழ்க வளமுடன்.